துதிகள் ஆயிரம் துதிப்போம் வாருங்கள். கடவுளே, உம் உரிமையான நாட்டின் மீது மிகுதியான மழை பொழியச் செய்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். வறண்டு போன நிலத்தை மீண்டும் வளமாக்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, நல்லவரே, ஒடுக்கப்பட்டோருக்கு மறுவாழ்வு அளித்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம். நாளும் எம்மை தாங்கிக் கொள்கிறவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இறைவனே, எமக்கு மீட்பளிக்கும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். இறப்பினின்று விடுதலை தர வல்லவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் எதிரிகளின் தலையை உடைப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலர் கூட்டத்தில் வாழ்த்தப் பெறும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். கடவுளே, உமது வல்லமையை காட்டியருள்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். என் சார்பாக செயலாற்றும் கடவுளே, உம்மை ஆராதிக்கிறோம். வானங்களின் மேல், தொன்மை மிகு வானங்களின் மேல் வருபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆற்றலானவரே, இஸ்ரேலின் மாட்சியானவரே, மேக மண்டலங்களில் வலிமை உள்ளவரே, உம்மை ஆராதிக்கிறோம். தம் தூயகத்தில் அஞ்சுதற்குரியவராய் விளங்குபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். இஸ்ரேலின் கடவுளே, தம் மக்களுக்கு வலிமையையும் ஊக்கத்தையும் அளிப்பவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆமென்.